ஃப்ரெண்ட்ஸ், நாம் வாழைக்காய் பொரியல் இப்படி வதக்கி செய்தோம் என்றால் மிக டேஸ்டியாக இருக்கும். நாம் வாழைக்காய் பொரியல் செய்வதற்கு இரண்டு வாழைக்காயை குக்கரில் போட்டு தண்ணீர் ஊற்றி இரண்டு விசில் வைத்து எடுத்து விடலாம். குக்கர் ப்ரெஷர் ரிலீஸ் ஆகவும் நாம் திறந்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், வாழைக்காய் நன்றாக வெந்து வந்துவிட்டது. நாம் ஆறவும் தோல் உரித்து விடலாம். நாம் வாழைக்காயை இப்படி தோலை நீக்கி இழைத்து எடுத்து விடலாம். இப்படி நன்றாக இழைத்து பின் நாம் தாளித்து விடலாம். நாம் இரண்டு வாழைக்காயும் நன்றாக இழைத்து இதில் தூள் உப்பு சேர்த்து விடலாம். நாம் வாழைக்காய்க்கு தேவையான தூள் உப்பை சேர்த்து நன்றாக மிக்ஸ் செய்ய வேண்டும். நாம் பொடிதாக நறுக்கிய கொத்தமல்லி இலை தூவி வாழைக்காயில் அரை கப் தேங்காய் பூவையும் நாம் தூவி விடலாம். இவை அனைத்தையும் நன்றாக மிக்ஸ் செய்து விட வேண்டும். நாம் வாழைக்காயில் தேங்காய் பூ, உப்பு, மல்லி இலை போட்டு நன்றாக மிக்ஸ் செய்து இப்பொழுது தாளித்து விடலாம். கடாயில் மூன்று ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி விடலாம். எண்ணெய் காயவும் கடுகு, உளுந்து, ஜீரகம் போடலாம். கடுகு ஜீரகம் பொரியவும் சிறிது பெருங்காயத்தூள் சேர்த்து விடலாம். நாம் வாழைக்காய்க்கு பெருங்காயத்தூள் போட்டால் டேஸ்டியாக இருக்கும். இப்பொழுது நறுக்கிய வெங்காயத்தை போட்டு விடலாம். இப்பொழுது நாம் காய்ந்த மிளகாய் இரண்டு போட்டு விடலாம். கறிவேப்பிலை சேர்த்து விடலாம். நம் வெங்காயம் காய்ந்த மிளகாய் நன்றாக வதங்கவும் வாழைக்காயை சேர்த்து விடலாம். நாம் காய்ந்த மிளகாய்க்கு பதில் பச்சை மிளகாய் இரண்டும் போட்டுக்கொள்ளலாம். நாம் அவரவர் விருப்பப்படி சேர்த்து விடலாம். நம் வாழைக்காய்க்கு இப்படி பச்சை மிளகாயோ காய்ந்த மிளகாயோ போட்டு தாளித்தால்தான் டேஸ்டியாக இருக்கும். நாம் இந்த சமயம் வாழைக்காயை சேர்த்து விடலாம். வாழைக்காய் சேர்த்து நன்றாக மிக்ஸ் செய்ய வேண்டும். வாழைக்காயை நாம் நன்றாக மிக்ஸ் செய்து அடுப்பை ஸ்விட்ச் ஆஃப் செய்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்படி இழைத்து செய்யும் வாழைக்காயிற்கு காய்ந்த மிளகாய் போட்டு தாளித்து செய்தால்தான் டேஸ்டியாக இருக்கும். நாம் பொடியாக நறுக்கி செய்தால் மசால் பொடி போட்டு வதக்கி விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த டேஸ்டான வாழைக்காய் பொரியல் தக்காளி குழம்பு, சாம்பார், பருப்பு, புளிக்குழம்பு அனைத்திற்கும் சைட் டிஷ்ஷாக மிக அருமையாக இருக்கும். பொதுவாக அமாவாசை விரத நாட்களில் இந்த வாழைக்காய் பொரியல் செய்வோம். நம் குழந்தைகளுக்கு லஞ்ச் பாக்ஸ் கொடுத்தாலும் விரும்பி சாப்பிடுவார்கள். இந்த அருமையான வாழைக்காய் பொரியலை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.